இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
மகாராஷ்டிராவின் மும்பையில் 3 நாட்கள் நடைபெற்ற ரிசர்வ் வங்கியின் பணக் கொள்கை கூட்டம் நேற்றுடன் நிறைவடைந்தது. இதில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்கோத்ரா விளக்கினார். ரெப்போ வட்டி விகிதம் மாற்றமின்றி 5.25% அளவிலேயே தொடர்கிறது. டிஜிட்டல் மோசடிகளில் இருந்து மூத்த குடிமக்களை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். குறிப்பிட்ட சில வகை வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கான கிளை திறப்புக்கு தற்போதுள்ள விதிகள் எளிமைப்படுத்தப்படும். எம்எஸ்எம்இ எனப்படும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கடன் பெறும் வசதியை மேம்படுத்தும் வகையில், பிணையம் இல்லாத கடன் வரம்பை 10 லட்சம் ரூபாயிலிருந்து 20 லட்சம் ரூபாய் உயர்த்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும். கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தை மேம்படுத்தும் வகையில், அதற்கான கால வரம்பை 5 ஆண்டுகளில் இருந்து 6 ஆண்டாக உயர்த்தப்படும் என சஞ்சய் மல்கோத்ரா கூறினார். மத்திய, மாநில அரசுகளின் தொலைநோக்கு திட்டங்களால் தொழில் துறையில் திருப்பூர் அடுத்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியடையும் என இந்திய தொழில் கூட்டமைப்பின் திருப்பூர் மாவட்ட துணைத் தலைவர் ஜுன்ஜுன்வாலா கூறினார். செயற்கை நூலிழை உள்ளிட்ட மூலப்பொருட்கள் இறக்குமதியில் நிலவிய இந்திய தர கவுன்சில் கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் ஜவுளித்துறைக்கு தேவையான பருத்தி பெரும்பாலும் குஜராத்திலேயே கிடைக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து மிக குறைந்த அளவிலேயே மிக நீண்ட நூலிழைக்காக பருத்தி இறக்குமதி செய்யப்படுகிறது. இவற்றை அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் சேர்த்துள்ளதால் இனி முழு வரி விலக்குடன் இவற்றை இறக்குமதி செய்து பயன்படுத்தலாம். தூத்துக்குடியில் விரைவில் செயற்கை பஞ்சு மற்றும் நூலிழை தயாரிக்கும் நிறுவனம் அமைய உள்ளது. இத்துறை வளர்ச்சிக்கென மத்திய பட்ஜெட்டிலும் நல்ல அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. தமிழக அரசும் நிட்டிங் மிஷின்கள் வாங்க மானியம் அறிவித்துள்ளது. எனவே இவை அனைத்தையும் சரியாக பயன்படுத்தினால் திருப்பூர் தொழில்துறை மும்மடங்கு அதிகரிக்கும். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பொற்காலமாக அமையும் என அவர் கூறினார்.